அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொளி பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கும் ஒரு சூப்பரான சமையல் காணொளி தான் இன்றைக்கு நீங்க பார்க்க போறீங்க. இன்றைக்கு வந்து நண்டு வாங்கிக்கொண்டு வந்துருக்கிறோம். அதுல வந்து இன்றைக்கு சூப்பரா குழம்பு வச்சு சாப்பிட போறோம். அதைத்தான் இந்த காணொலியில நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, எங்களை பிஆர் பிளாக் யூடியூப் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடிய. ஓகே, நாங்க போய் வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நண்டெல்லாம் துப்புரவாக்கிட்டு சமைப்போம் வா.
இப்போ வந்து நண்டு வேணி வந்திருக்கோம் பாருங்க. நல்ல சின்ன சின்ன நண்டு தான், நல்ல சூப்பர் நண்டு,
நல்ல தசை நண்டு தந்துச்சுனா வேணா.
நல்ல சச நண்டு, சூப்பர் நண்டு. என்னென்னு சொன்னால் நண்டு வந்து சரியா நண்டு நல்ல இறுக்கமாக இருக்குது தெரியுமா, கல் மாதிரி இருக்குது.
ம் வடிவா கழுவோம் வேணா.
இப்படி தான் நண்டு பார்த்து பண்ணுறது. இந்த பின்பக்கத்தை அமர்த்தினா இறுக்கமாக இருக்கும்.
ம்
இறுக்கமாக இருந்தால் நல்ல நண்டாக இருக்கும். இந்த இது இங்கே பாருங்க, வந்து எந்த பேலன்ஸ் எல்லாம் கொடுத்து தான் அமர்த்துற பாருங்க, வந்து முடியாது.
ம்
இது வந்து நசிஞ்சு உள்ளே போச்சுன்னு சொன்னால் ஓட்டை நண்டு, தசை இல்லாத நண்டாக இருக்கும்.
ஓட்டு நண்டு.
இதெல்லாம் சூப்பர் நண்டு. நம்ம அப்படியே அப்படியே முதல் கழுவி எடுப்போமே நடுவு.
ம்
அதோட இந்தால மீனும் பண்ணாங்க.
இது வந்து பேரமை
அது அது வந்து பொரிக்கிறதுக்கு இப்போ நாங்கள் வந்து வடிவா மீனை வந்து நண்டை வந்து கழுவி இருக்க எடுக்கணும்.
சேரா இருக்கு. ஏன்னா கருப்பு கலர்.
ம் வடிவா இருக்க கழுவி எடுத்து போட்டு விடுறது தான் நல்லது. ம் ஒரு க கழுவினா அப்படி அலசி கழுவி போட்டு இதை போடும்.
ம் இந்த ஊத்த
இது வந்து ஊற்றியாக இருக்கும், ஊற்ற இல்லை அது அது ஊற்ற இல்லை. அது நண்டு இந்த கோதுலேயே அப்படித்தான் இருக்கும்.
ஆ
ம் வடிவெல்லாம் கழுவி எடுத்துட்டு சரியா பாருங்க. கா நண்டை போட்டு கழுவினோன்னா இப்படி தண்ணி இந்த கலரை பார்த்துக்கணும்.
ம் இது நல்ல வெள்ளையாக இருக்கு. தண்ணி கலர் ஒரு ஊத்த கலர்
ம் சேறு கடல் சேறு அது நல்ல பேரை நண்டு தெரியும்.
பேரமை இருக்கு.
ம் அந்த மாதிரி ஒரு நண்டும் ஓட்டை இல்லைன்னா நான் நிற்கிறேன். நல்ல ஒரு ம் உயிர் நண்டு.
உடைச்சு பார்க்க தான் தெரியும். என்ன ஒரு கழுவி எடுத்துட்டு உடைப்போம் என்ன இந்த ஊத்தையா இருக்கு.
ம் நண்டு நாங்கள் நாங்கள் உண்மையிலேயே நீண்ட நாளாயிட்டேன் நண்டு நாங்கள் வேண்டி சமைச்சு கல நாளாயிடுச்சு.
நீண்ட நாளைக்கு பிறகு நண்டு. நண்டு இந்த கிழமை ஃபுல்லாவே மச்சம் இல்லதான்.
மச்சம் இல்லை. இனி திருப்பி திங்கக்கிழமை சவுதுத்தி எங்கால மச்சம் இல்லை. ஆ
இதுதான் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒதுக்கி உடைச்சது இது சமைக்கலாம்.
இதுக்கே உடைச்செடுப்போம். ம் அப்படி கழுவி போட்டு இதுக்கே உடைச்சு போடுவோம்.
ஒரே சட்டியை கழுவிட்டு
என்ன ஓகே, இந்த காலையெல்லாம் நுண்டி எறிவோம். இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. இந்த கத்திரிக்கோள் நம்ம வந்து உடைக்கலாம்.
ம்
என்ன செய்யணும், இந்த காலை பிடிச்சி என்ன செய்யணும் ரூபி?
முறிக்கும்.
இந்த காலை வந்து இங்கே பாருங்க, தசை, இந்த தசை நண்டு ஓட்ட நண்டுன்னு சொன்னால்
நல்ல சின்ன ஓ சின்ன
சின்ன இது ரூபிக்கு சின்ன என்றா காணும்.
வாசம் இருக்குதான் நல்ல குழம்பு வாசம்.
இது சின்ன நண்டு. நாங்கள் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது. ஆனால் சில பேர் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது இல்லை.
இதுக்கு சரி மண் இருக்கும், அதுக்கான
அதுக்காக தான் நாங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கிறோம். நாங்கள் நண்டை பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பர் நண்டு.
சின்ன நண்டுல
ம் சரி, எல்லாத்தையும் நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து போட்டு பார்ப்போம்.
க்ளீன் பண்ணிட்டு பார்ப்போம். சரியா?
ம் ம் இன்னும் ரெண்டு நண்டு கிடக்கு.
என்ன முடிஞ்சதோ? ரெண்டு இருக்கு என்ன?
ஆனால் வித்தியாசம் நண்டு தெரியுமா, வைரமாக இருக்குது.
ம் சரி, வயிறு வேணாம்.
இந்த கலரும் வித்தியாசம். வேறுங்க நண்டு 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 ம் நண்டு இந்த கலரை பார்த்தீங்கன்னா வித்தியாசம்.
இது வந்து நீல நண்டு இல்லை, இது வந்து சிவத்த நண்டு.
ஆனால் கல் மாதிரி தான் கிடக்கு நண்டு.
ம்
ம் நண்டு இந்த காலெல்லாம் இந்த அப்படி தான் இருக்கும். நான் ஒரு நாள் பண்ணியிருந்தாங்க நார்மலாக இருக்கும்.
ம்
இது கடும் டைட்டாக இருக்குது.
போ தடிப்பேன்
தோல் கடும் தடிப்பு. ம் சின்ன இதான் வந்து நண்டு இந்த சின்ன.
வாசம்.
இது வந்து நான் கறிக்கை போட்டு சமைக்கிறது நல்ல வாசமாக இருக்கும் கறி.
அதெல்லாம் நல்ல வடிவெல்லாம் கழுவிட்டு நாங்களே.
ம் இதெல்லாம் எடுக்கல இந்த வேறங்க வேறங்க இதுக்குள்ள மண்ணுகள் இருக்குது, சேறுகள் மண்ணுகள் அதெல்லாம் நாங்கள் இதெல்லாம் கழுவி எடுக்கிறோம் நாங்கள் எல்லாரும்.
ம் முடிஞ்சது
ஓ என்ன ஒன்று தாங்களே. சரி, இதோட இதோட சரி ஒன்றுதான்.
இருக்கு இல்லை.
உயிர் நண்டு.
ம்
நண்டு வக்கன் உடைச்சிடலாம். நண்டு வந்து உடைக்கிற ஈஸி. இந்த பாருங்க சின்ன
ம் மஞ்சள் கலர் சின்ன வேங்க.
சின்னதான் ரூபிக்கு சின்னையை கண்டா விட மாட்டார். மீன் என்றாலும் சரி ஒன்று பண்ணியிருந்தாங்களே ரூபி.
ம் மீன் முட்டை
என்ன பண்ணியிருந்தாங்க? மீன் முட்டை. அது முட்டை பண்ணியிருந்தாங்க மீன் முட்டை. நம்மளுடைய கழுவியாச்சு. ஓகே, இப்போ நண்டு வந்து ரெடி.
வெளியாச்சு. இதை கொஞ்சம் வச்சுட்டு வரேன்.
என்ன ரூபி
இந்தா.
நண்டை பார்த்தீங்களோ? இப்போ நண்டு ரெடி.
<laughs>
ம் ஓகே, இதை கொண்டு அது சமையுங்கோ.
ஓகே,
ம் வேற வேறு கொஞ்சம் வேணும் வெத்தமாக தான் உடன் வேறு.
இது வந்து என்ன மீன்? பேரை. நல்ல வேற உடன் வேற சின்னட்டு பேரையா என்று சொல்லிக்கிறேன்.
ம் நல்ல வேறு.
இங்கே கொஞ்சம் பேர மீன் விலை நிறைய இருந்துச்சு.
ம் எப்படி இருக்கு வேறு? வேறு என்ன வேறு தான்.
நல்ல உடன் வேற நல்லா பொரிச்சு சாப்பிட்டேன்.
ம் பாறையில் முள் இல்லை பெருசா.
பட்றது மீசி செதில் இல்லை.
ம்
நீ அதை வெட்டிட்டு போவாமே மீன் எல்லாம்.
இந்த பாருங்க, வெட்ட போகிறோம் பாருங்க. இது எப்படி நான் வட்டி எடுத்து போட்டு இப்படி நோண்டிட்டு பாருங்க வடியா. இப்படி பெருசாக இல்லை, இப்படி நோண்டி போட்டு தெரியும் பாருங்க.
ம்
இப்படி ரத்தம் நல்ல சூப்பர் மீன் ஒன்று பாருங்க.
இல்லை ரத்தம் கிட்ட கிட்ட.
பார்த்தீங்களா எப்படி மீன் உண்டு, நல்ல சூப்பர் மீன்.
ம் உடன் மீன். இனி எல்லாம் துப்புர வகையெல்லாம் வெட்டிட்டு போவாமே.
வட்டி எடுத்து போட்டு பார்ப்போம்.
ஒரு வாளும் ஒரு முறியும் வருது.
ம்
ம் இங்கே தண்ணி உள்ள சிவப்பு கலர்லாம் இருக்கு.
சிவப்பு கலராக கிடக்கு மீன்.
உடன் மீன் என்றபடியா
வா, அப்படி மீன் அப்படி இருக்கு மீன் பார்த்தீங்களா?
சூப்பரா
வேற லெவல் மீன்.
சூப்பரா.
இப்போ
பொரிச்சு சாப்பிட அவ்வளோ தாசா தான் இந்த மீன் தெரியுமா?
ம்
கழுவி எல்லாம் உடம்பு மீனை.
இது எடுக்கணும். மேலே தென்னை மரம் கிடக்கு மேலே தென்னை காற்றும் அடிக்குது.
அதான் காத்தடிக்குது. ரெண்டே மழை இல்லை, காத்தடிக்குது. ஆனா மழை வரும் போல இருக்கு இந்த பின்னேரம்
ம் இதோட வந்தாலும் வரும் மழை.
வரும்.
ஆனால் நாளைக்கு நாளை இரவில் வந்து மழை வந்து வரி ம் வெளிச்சிடும்.
கொஞ்சம் விட்டுருக்கு, குறைஞ்சிடும்.
ஏண்டா தொடர்ந்து வந்து மழை பெய்யாது.
ம் சரி, எல்லாம் கழுவுங்க, கழுவிட்டு பார்ப்போம்.
ம் ம் ஓகே,
ஓகே, மீன் எல்லாம் நல்லா கழுவி பாருங்க, எப்படி சிவப்பு கலர்ல இருக்கு. ஏன்னா மீன் நல்ல உடன்.
அப்படி இருக்கு. சிவப்பு கலர் நல்ல வெள்ளை பால் மாதிரி வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்து மீன்.
ம் இதை கொண்டு பொரிப்பா.
ஓகே, மீனும் கழுவி எடுத்தாச்சு. மறுபடியும் ஒரு எங்களுக்கு கணக்க தேவையில்லை, ஒரு கொஞ்சத்தை பொரிச்சிட்டு மிச்சத்தை எடுத்து வச்சா நாளை சமைக்கலாம்.
நாளைக்கும் சமைக்கலாம், பொரிக்கலாம், என்னென்ன செய்யலாம்.
ஓகே. ம் ஓகே. இது என்ன கழுவி போட்டு அப்படி ஒன்றுதான்.
ம் இது பார்த்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்லுங்க பாப்பா. மீன் முட்டை
இது வந்து மீன் முட்டை.
கடுங்க,
கொஞ்ச நேரம் நான் க்ளீன் பண்ணி எடுக்கணும்.
ஒருக்க கழுவி எடுத்தா சரி.
ம் அதில் சரி.
இது வந்து பொரிச்சு சாப்பிடலாம்.
ம்
கொஞ்சம் தானே, என்ன இண்டே கொஞ்சம் தானே இது.
கொஞ்சம் தான் அன்றைக்கு கணக்கில் இருந்தது பார்த்தீங்களா மீன் முட்டை பார்த்தீங்களா?
ம்
இந்த பெரிய முட்டை என்ன என்னத்துக்குன்னு சொன்ன அந்த முட்டை கடைகளுக்கு வந்து மீன் பட்டி கொடுக்குறவே வந்து வாங்கணும்னு.
அதுல வர முட்டை.
அப்போ அவைகளுக்கு வந்து வட்டி கொடுக்க இந்த முட்டையில் வந்து வரும். அப்போ இந்த முட்டை எங்களுக்கு வளமையில நாங்கள் வாங்குறோம் நாங்கள் தானே.
ம்
அப்போ அவர் வெட்டுறான்னு எங்களுக்கு தந்தவர். எல்லாம் ஒரே ஆக்கள் தான். மீன் அவர் வெட்டுறவரும் ஒரே இதுதான். அப்போ மீன் வியாபாரம் செய்கிற ஆக்களும் ஒரே ஆக்கள் தான். அப்போ அவர்கள் தந்தவர் எங்களுக்கு வளமையிலே நாங்கள் போய் வாங்குற வழியான ஒரு ஓகே
ம் ஓ ம் சரி
உர முட்டை.
சரி ஓகே. நாங்கள் இப்போ நண்டு குழம்பு வந்து சமைக்க போகிறோம். அதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் நண்டுக்குள்ளே போட போகிறோம். சரியா? என்னென்ன பொருட்கள் போடுறோம்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே, பார்ப்போம் என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்லி.
இதுதான் எங்களுடைய நண்டு, உடைச்சி வச்ச நண்டு.
ஓ,
வேறங்க பெரிய ஒரு மண் சட்டிக்குள்ள உடைச்சி வச்சிருக்கிறேன்.
உடைச்செடுத்த நண்டு, நல்ல சின்ன நண்டு. அந்த மாதிரி நாங்கள் உடைக்கே பார்த்துருப்பீங்க.
எல்லாம் பாருங்க மஞ்சள் மஞ்சளாக இருக்கு.
ஓகே, வேறு என்னது வேறு?
இப்போ நாங்கள் என்ன கருவேப்பிலையே போடுவோம். சரியா? ஒன்னொன்னா காட்டி காட்டி அப்படி நாளைக்கே போடுவோம்.
ஓகே. ம்
அதில் வந்து கருவேப்பிலையே போடுவோம்.
நாங்கள் இப்படி கூட்டி தான் சமைக்கிறோம் நாங்களே.
ஓ, நாங்கள் இப்படித்தான் சமைப்போம். நாங்கள் எண்ணெயில் தாளிக்கிறேல.
ம்
சரியோ? கருவேப்பிலை போட்டாச்சு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பச்சை மிளகா தான் போடுறோம். என்ன சொல்லுங்க பாப்பா?
பச்சை மிளகாய் தட்டுப்பாடு.
தட்டுப்பாடுல சரியான விலை ரெண்டாயிரம் ரூபா போகுது பச்சை மிளகாய்.
கிலோ ரெண்டாயிரம் ரூபா பச்சை மிளகாய்.
இப்போ ஒரு பச்சை மிளகாய் போடுவோம்.
வேறுங்க
அதோட பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாம் உரிச்சு வச்சுக்க அதை பற்றி போடுவோம். நாங்கள் இப்படி தான் வைக்கிறது. வெண்ணெயில் தாளித்து நண்டு குழம்பு சமைக்கல,
இப்படி சமைக்கிறது சுவையாக இருக்கும்.
இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நாங்கள் வெண்ணெயில் தாளிக்க சினி எல்லாம் போயிடும்.
ம் ம்
இப்படியே சமைச்சா தான் நல்லா இருக்கும். அதான்
இப்படியே சமைச்சு சாப்பிட்றோம் இந்த மாதிரி இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இப்போ மெலிஞ்சிட்டு தெரியுமா?
வெங்காயம் மலிவு பரவாயில்ல, அது வந்து கூடுதலாக போட்டால் நல்லா இருக்கும்.
மலிவு பச்சை மிளகாய் சரியான விலை.
என்ன செய்யுது, ஒன்று விலை கூட ஒன்று குறையுது, ஒன்று குறைய ஒன்று கூடுது. பெட்ரோலும் தட்டுப்பாடும். பெட்ரோல் தட்டுப்பாடு இன்னும் ஒரு ஏழு ஒரு ஏக்கர் ஓட்டு பெட்ரோல் சிட்டியில்.
ம் எல்லாமே தட்டுப்பாடாக வேற போது போல இருக்குது.
ம்
பழையபடி
எல்லாம் லைன். இப்போவே பெட்ரோலுக்கெல்லாம் லைன்.
விலை கூட போதோ குறைய போதோ என்ன நடக்க போதுன்னு தெரியல.
ம்
ஓகே, வெங்காயம் எல்லாம் வெட்டியாச்சு.
ஓகே.
இனி வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா தேங்காய் பால் விட போறோமா.
தேங்காய் பால்
இது வந்து முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் கலந்து வச்சிருக்கிறோம். அதை தான் விட போறோம். விட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளி மிஞ்சி முடிச்சு வச்சுக்கோங்க. குழம்பு கொதிச்சு வேற இறக்குற டைம்ல இடிச்சு போடணும். அதுக்காண்டி வந்து எடுத்து வச்சுக்கிறேன் உள்ளி மிஞ்சியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மிளகாய் தூள். நாங்கள் மிளகாய் தூளுக்குள்ள பாருங்க கருவேப்பிலை போட்டு தான் வச்சிருப்போம்.
அப்போ தான் வாசமாக இருக்கும்.
வாசமாக இருக்கும் அந்த கருவேப்பிலை நல்லா முறுமுறுந்துவே இருக்கு.
ம்
சரியா? இப்போ வந்து தேவையான அளவுக்கு மிளகாய் தூள். நண்டுக்கு கொஞ்சம் தூள் கூட இருந்தால் தான் டேஸ்டாக இருக்கும் கறி,
நல்ல காரமாக இருக்கணும். அப்போ தான் சும்மா நாவால் மூக்கால எல்லாம் வலியணும். அப்போ தான் நல்லா இருக்கும் தெரியுமா?
நல்லா இருக்கும். என்ன
நல்ல உரைப்பாக சாப்பிட்டா தான் நண்டு கறிகளுக்கு நல்லா இருக்கும் தெரியுமா?
ஓகே.
இந்த நண்டு வத்தி வேறு, இந்த நண்டு இந்த கால் எழுதலுக்கெல்லாம் போய் இறங்கும் அந்த மசாலா.
ம் இது வந்து தேவையான அளவு உப்பு, கல் உப்பு,
ம்
தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டுட்டேன். சரியா?
ஓகே. என்ன நம்ம போடாதது இஞ்சியும் உள்ளியும்.
எல்லா பொருட்களுமே போட்டுட்டேன். இனி உள்ளியும் மற்ற பெருஞ்சீரகம் போடணும்.
ம்
அது கொஞ்சம் கொதிச்சு வரைக்க போடுவோம். இப்போ நாங்கள் அடுப்பை மூட்டிட்டு குழம்பு தூக்கி அப்படியே வைப்போம்.
ஓகே, அப்படியே வைப்போம்.
இப்போ வந்து அடுப்பை மூட்டுவோம்.
மழை பெஞ்சதால உறவுகள் எல்லாம் நினைந்துச்சு.
நினச்சிட்டு என்ன மழை இன்றைக்கு தான் காற்று அடிக்குது.
ம் சரியான மழை.
கொஞ்சம் நேற்று காற்று மில்ல ஃபுல் இருட்டாக தான் இருந்துச்சு. அப்படித்தான் இருந்தது.
இந்த அடுப்பு மூழுதோ இல்லை?
சரி சரி
ம் ஓகே. சரி, சட்டி எதுக்கு வைங்கோ. அடுப்பு மூண்டுட்டுது.
ஓகே. அடுப்பு முன்னு நாங்கள் சட்டியை தூக்கி எப்பா இது ஒரு பெரிய ஒரு சட்டியில தான் நண்டு குழம்பு.
அதுதான் சரி.
ம்
மண் அடுப்பு, மண் சட்டி.
ம் சரி. இப்போ ஒருக்கா என்ன செய்யணும்னா அதை கலந்து விடுவோம்.
வடிவ கலந்து விடுங்க.
கலந்து விட்டாதான் தூள் எல்லாம் இதன் கரை இல்லாட்டிக்கு நண்டுல ஒட்டுப்பட்டு கொண்டு இருக்கும். பார்த்தீங்களா? தூளும் வந்து காணும் போல இருக்கேன், நல்ல சிவப்பு கலர்ல இருக்கு.
பார்த்து தான் போடணும். அது காணாத மாதிரி தான் எனக்கு இருக்குது.
பாப்போம், கொதிச்சு வேற தெரியும் தெரியும்.
பார்ப்போம், வத்த கொதிச்சு வேறு தான் தெரியும்.
வேற ஆக ஊற பேருந்து சாப்பிட இயலாது.
அது சாப்பிடலாம், பசி சாப்பிடுவான்.
நீங்க சாப்பிடுவீங்க, நான் சாப்பிட மாட்டேன்.
ம்
ம் இனி வந்து குழம்பு வந்து கொதிக்கட்டும்.
சரி. இப்போ
கொஞ்சம் கொதிச்சு வேற நாங்க பெருஞ்சீரகம் முடிச்சு போடணும் இதுக்குள்ள.
ஆ
அதான் நல்ல வாசமா இருக்கும் குழம்பு. காத்தா இருக்கு என்ன சரியான காத்தா இருக்கு.
அப்படியே காற்றா இருக்குது.
அடுப்பு அங்காலையும் மிஞ்சாலையும் அங்காலையும் மிஞ்சாலையும் நெருப்பு போகுது.
என்னன்னு சொன்னால் நேற்று ஃபுல்லாக மழை, இன்றைக்கு கொஞ்சம் காற்று.
மழை இன்றைக்கு ஃபுல்லா காத்து.
ஆனால் காலமே மழை பெஞ்சது, பெஞ்சிட்டு விட்டுச்சு.
இப்ப மழை இல்லை. கொஞ்சம் உடுப்புகள் எல்லாம் காயட்டும்.
இப்போ மழை இல்லை. ம்
இதெல்லாம் விட்டுருக்கு மழை.
அதுக்கு தான் மழை விட்டுருக்கு. பாருங்க, மேரி காலம் மாதிரி மழை பெய்யுது.
நாளையோட குறைஞ்சிருமா?
ம் அது என்ன மாதிரி யாரு தெரியும். சரி, ஓகே. முடியெல்லாம் பத்தட்டுக்கும்
பத்தரையில கொதிக்கட்டும்.
கொதிக்கட்டுக்கும். மூட இல்லையோ?
சரி, மூடக்கூடாது, திரிஞ்சிடும் பால்.
ஆ
சரி,
என்ன மாதிரி சமையல்?
இப்போ அந்த குழம்பு ஓரளவு கொதிச்சு கொண்டு வர்றது இப்போ தான் நாங்கள் பெருஞ்சீரகத்தை இடிச்சு வைப்போமா.
ம் ஓகே.
கொஞ்சம் பெரு பெருஞ்சீரகம் மட்டும்தான்.
பெருஞ்சீரகம்,
இது வறுத்துட்டு முடிக்கலாம், பச்சையா முடிக்கலாம். நான் பச்சையா தான் அடிக்கிறேன்.
சோம்பு.
சோம்பு
சோம்பு என்ன சொல்கிறது?
நாங்கள் பெருஞ்சீரகம் தான் சொல்றது.
நான் தெரிஞ்சிருவேன்னு சொல்கிறேன். நாங்கள் நான் கொஞ்சம் எடுத்து சாப்பிட போகிறேன்.
சாப்பிட போறீங்க?
ம்
பெருஞ்சீரகம் சாப்பிடலாம் தான். பெருஞ்சீரகம், வெந்தயம், வெந்தயம் எல்லாம் உடம்பு குளிர்மை நல்ல.
பெருஞ்சீரகம் சாப்பிட்டா செவிப்பாடு அடையும்.
ம் இது வந்து அவ்வளோ பவுடர் அடிப்படாது, சும்மா நோமலா குத்திட்டு போகணும்.
ம்
இந்த குழம்பு கொதிச்சு கொண்டு வர சைட்டு அளவு தான். இந்த அப்படி கொதிக்குது சைட்டாலே.
ம் இப்போதான் சைட்டால் கொதிக்குது. மஞ்சள் இந்த கலரும் குழம்புன்ற கலரும் ஒரே மாதிரி இருக்குது. இங்கே வேறு கொதிச்சு வரும்.
ஆனா தூள் கணக்கா வரும் பாருங்க கொதிச்சு.
கறி எப்படி கொதிச்சு வரும் பாருங்க.
ஓகே.
என்ன குடிச்சாச்சா?
ஓ இதை வந்து கையால் அப்படியே கசக்கிட்டு அப்படியே அலேக்கா போடுவோம்.
ம் அலேக்கா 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 அலை அலேக்கா.
ம் ம்
இப்படி குடிச்சா
அப்படியே மேலால் தூவி விடுவோம்.
வடிவேசன மாதிரி அப்படி அலேக்கா மென்மை அப்படி மெது மெது அப்படி தூவி விட்டு ஆ
சரி, தூவி விட்டா சரி.
ம்
நல்லா குழம்பு வத்தி வரட்டும்.
வெளிநாட்டு ஒரு வாசத்தோடு இருக்கும் என்ன?
இருக்கு கொதிச்சு வரவே ஒரு வாசம் வந்து வரும் இந்த பாட்டில்.
ம் அந்த மாதிரி இருக்கும். குண்டி கூட இல்லையோ?
இந்த பால் திரிஞ்சிரும் எல்லாம்
ம்
சைட்டால போட்டு. ஓ
என்ன செய்றீங்க?
ம் இஞ்சி இஞ்சிக்கு தோல் இடிக்கல
என்ன செய்றீங்க? அது இஞ்சி தோல் உரிக்காம குடிக்கலாம்.
இடிக்கலாம். கொஞ்சம் இந்த காஞ்சிட்டு நிறைய நாள் தானே வாங்கி வைக்கிற துணிக்கு சுற்றி சுற்றி அதாவது காஞ்சிட்டு அவன் நல்லபடியாக தோல்லாம் உரிச்சிட்டு இடிப்போம். என்ன சொன்னா இஞ்சி வந்து அவசரத்துக்கு உதவும் பண்ணுறதுக்காண்டி வாங்கி ஒரு துணியில சுத்திட்டு வைக்கிறேன். ஈர துணி இருக்கு தானே, அதுல சுத்திட்டு வச்சா பழுதா போகும். அது இது கன நாள் இப்போ ஒரு மாதத்துக்கு மேல இந்த இஞ்சி வாங்கி
இஞ்சியும் சரியான விலை.
இல்லை. இஞ்சியை நல்லா காஞ்சிச்சுன்னா வேர் கொம்பா வந்துடும். நல்லா
சுக்கு பவுடர்.
தலைவடியல் இந்த குளிருக்கெல்லாம் இஞ்சி இஞ்சி தண்ணி குடிச்சா நல்லா. இஞ்சி போட்டு டீ பிளேண்டி குடிக்கலாம் என்ன நல்லா இருக்கும்.
ம்
ஏனண்டா இஞ்சி உள்ளி ஏன் அடிக்கிறேன்னு சொன்னா அந்த வயிற்று குத்து சில பேருக்கு நண்டு சாப்பிட்டா வயிற்றுக்கு குத்துமேலோ, அதுக்காண்டி தான் இஞ்சி உள்ளி இடிச்சு போட்டா நல்லா
இஞ்சி என்ன செய்யணும், வதக்கி போட்டு போட்டால் நல்லது.
வதக்கிட்டும் போடலாம்.
அந்த
இடிச்சு அதை எண்ணெயில நாங்கள் வெங்காயம் இதெல்லாம் வதக்கி போட்டால் இந்த என்ன சொல்றது இந்த உள்ளி இஞ்சி எல்லாம் இடிச்சிட்டு தண்டி போடலாம்.
அந்த அந்த வாடை மனம் பெறாது.
இது வந்து நாங்கள் இடிச்சிட்டு போடக்க வேற ஒரு டேஸ்ட்ல இருக்கு. அது ஒரு டேஸ்ட்.
அரைச்ச கறி நண்டு கறி அம்மியில் அரைச்சி வச்சோம்.
ம் அது ஒரு வேற ஒரு டேஸ்ட்
அது ஒரு உண்மையிலே பழைய காலத்து சாப்பாடு அப்படி சாப்பிட்றதோ விட சுவையில் இருக்குது.
நல்லா. என்ன எங்கிட்ட அம்மி இல்லை, அம்மி கொண்டு கொடுத்துட்டேன்.
அம்மியில் அரைச்சா அந்த மாதிரி இருக்கும். நான் அதுக்கு பிறகு தான் நான் நண்டு சமைக்கிறோம் நினைக்கிறேன்.
ஓ நான் சமைக்க சமைக்க
ஓ வேணாம், அதுக்கு பிறகு தான் நாங்கள் நண்டு கொண்டு சமைப்போம்.
சமைக்கல நான்
ம் சில நாள் ஆயிடுச்சு.
ஏன்னா நாளுக்கு பிறகு நண்டு சமைக்கிறேன்.
அது நண்டு சில நேரம் வேற கூட நண்டாம இருக்குமே, என்ன அதுக்காண்டி தான்
அதுக்காகத்தான் யாரும் வாங்குறே இல்லை.
வாங்குறேன்.
இந்த நிலவு நண்டு கூட நிலவு காலத்தில் வாங்கணும்.
இப்போ இருட்டு தானே, நேற்று முந்தா தானே அமாவாசை அந்த இதுன்னு சனிக்கிழமை கொஞ்சம் இருட்டு.
இப்போ இருட்டு காலத்தில்.
அப்படி என்று இல்லை, நல்ல நண்டு வேறமான சில கொம்பனி எடுக்கிறதா நண்டுகள் வந்து ஏற்றுமதி ஆயிரும்.
ம்
இங்கே அந்த கழிவு நண்டு உள்ள சில நேரம் கொண்டு வந்து விற்கிறது, சில நேரம் நல்ல நண்டு கொண்டு வருவீங்க.
ம் என்னவா கறி
இப்போ அந்த குழம்பு கொதிச்சு கொண்டு வந்துட்டு கிண்டி விடுவோம். இந்த பால் வேணும் திரஞ்சு திரஞ்சு தூள் காணுமா?
தூண் காணாது போல கொஞ்சம் வத்தட்டும், வத்த விட்டு தான் தெரியும்.
கொஞ்சம் தூ வத்த விட்டு போட்டால் வேணும் தூள் இதண்டாது, எல்லாம் அவியாது.
ம்
கொஞ்சம் தூள் போட்டு விடுவோம்.
கொஞ்சம் தூள் போட்டால் தான் சரி,
காணும் காணும் இனி கணக்கா வேணும்.
கணக்காக இருக்கு. சரி.
கலந்து விடுவோம். இனி கணக்கா வரும் பாருங்க, வத்தி வேற சும்மா வாசம் வரும் கொதிச்சு வேற. நண்டு
ம் நண்டுண்டா வேந்துங்க, சூப்பர் நண்டு. அது இன்றைக்கு சும்மா செம தசை நண்டு.
நண்டு குழம்பு சாப்பிடலாம். மீனே விட நண்டு கணவாய் டேஸ்ட்
ம் நண்டு கறியை பார்த்தீங்களோ என்ன சொல்லுது? நண்டு கறி அப்படி கொதிச்சு கொண்டு வருது பாருங்க, கொதிச்சு கொண்டே இருக்குது. நல்லா தடிச்சிட்டு கறி சும்மா தக்க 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 தான் கொதிக்குது கறி பாருங்க. ஆ வாசம் உண்டு அப்படி தான் இருக்குது, தூக்கலாக இருக்குது. நல்லா தூளெல்லாம் நல்லா கணக்காக இருக்குது. அந்த மாதிரி இருக்கும் சாப்பிட்டா. இது கொஞ்சம் மிளகு தூள் கொஞ்சம் இடித்து போட்டால் என்ன நல்லா இருக்கும் நினைக்கிறேன். ரூபி
நல்லா இருக்கும். ஆனா என்ன முறைப்பா இருக்கும் சரியா.
உரைப்பாக இருக்கும், கடும் உரைப்பாக இருக்கும். அப்படி பாருங்க.
இனி நாங்கள் உள்ளி இஞ்சி அடிச்சு போடலாம். போட்டு அவிஞ்சிரும் அந்த சூட்டுலேயே.
ம் அதையும் போடுங்க. இஞ்சி உள்ளி என்ன
இஞ்சியும் உள்ளி
ஓகே, அதையும் குத்தி போட்டால் தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக இஞ்சி உள்ளி போடணும் நண்டு கறிக்கு.
அதான் வயிற்றுக்கு ஊத்தாது.
ம் வாயு பிரச்சனை, நண்டுகள் வந்து கூட வாயு இருக்கும்.
ம்
அதுக்காக இஞ்சி உள்ளி இடித்து தட்டி போட்டால் நல்லா இருக்கும்.
நல்ல பேஸ்டாக அடிச்சிட்டேன்.
முடிஞ்சாச்சா?
ஏன் ஓ நல்லா அடிச்சு போடணும்.
ம் ஓகே. இதை இப்போ என்ன போகிறீங்க?
இதே நண்டு குழம்புக்கு போடுவோம்.
அப்படியே போட்டு தூவி போட்டு அப்படி கிண்டி விடணும்.
அப்படியே போட்டுட்டு அப்படியே கிண்ட வேணாம், அப்படியே வந்து அவியும்.
இப்போ மேலே இருக்குது நண்டாவி
கொஞ்சம் அது கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே அந்த வைக்க சூட்டுலேயே அவியட்டும். அது பிறகு கலந்து விடுவோம்.
நல்ல வாசமாக இருக்குது தெரியுமா? இல்லை ம் நல்ல வாசம்.
இஞ்சி உள்ளி எவ்வளோ வாசம். இந்த கறிக்கு சுவையை கொடுக்குறதே இந்த உள்ளி இஞ்சியல் மற்றது மிளகு அது பெருஞ்சீரகம் அதெல்லாம் வாசனை பொருட்கள்லாம் எல்லாம் சுவையை கூட்டும்.
ம் ம் சரி, அப்படியே கிண்டி விடுங்க இருக்கா.
அப்படி
வா,
நண்டு குழம்பு.
வாசம் எப்படி இருக்குது இல்லைங்க, வேறு லெவலில் இருக்குது சத்தியமாக.
ம் நல்லா இருக்கியா?
ம், அப்படிதான் இருக்கு வாசம்.
இனி அப்படியே பத்து வேற இருக்கிற சரி. ஆக தன் என்ன சட்டியோட வத்த விடக்கூடாது, கொஞ்சம் குழம்பும் இருக்கணும்.
வத்த
அப்பதான் அந்த விட்டு சாப்பிட டேஸ்டா இருக்கும்.
அதோட மண் சட்டியோட நாங்கள் வைக்கக்குள்ள மண் சட்டி தானே, சட்டியும் வந்து இழுத்துரும்.
சட்டியும் இழுத்துரும், அதுக்காண்டி தான். நண்டு குழம்பு எங்க இப்படி சூப்பரா வத்தி கொண்டு வந்து என்ன வாசம் வருது, உள்ளேயும் இஞ்சி வாசம் தான் வருது. என்ன அப்படியே மசாலா எல்லாம் இப்படி இறங்கிட்டுது பாத்தீங்களா?
ம்
இல்லை இறங்கிட்டுது. எனக்கு கொஞ்சம் வத்த ரக்க சரி, எனக்கு ஆகம் வத்த விடக்கூடாது, நண்டெல்லாம் இழுத்துரும் குழம்பு.
ஓகே, அப்படியே விட்டுட்டு அப்படியே இறக்க சரி.
அப்படியே கொண்டு உள்ளுக்கு வச்சுட்டு இந்த சாப்பிடக்க பார்ப்பேன்.
இதை கொஞ்சம் தான். ம்
ஓகே, சூப்பரா வந்து எங்கட நண்டு குழம்பு ரெடி. பாருங்க, சும்மா கண்ணை பறிக்கிற அளவுக்கு சிவப்பு கலர்ல இருக்கு. என்ன சும்மா அந்த மாதிரி நண்டு குழம்பு ரெடி ஆயிட்டு சாப்பிடக்க மூக்கால வாயால எல்லாம் ஒழுக போகுது போல இருக்குது.
ம்
வாக்க தடிமனுக்கெல்லாம் சூப்பர்.
அப்போ தான் நல்லது.
இப்போ அந்த மழை குளிர் தானே
இப்போ வந்து காய்ச்சல் தடிமன் எல்லாம் வருது. என்னென்னு சொன்னால் திடீரென மழை வருது, திடீரென வெயில் வருது.
வருது,
இந்த காரணங்களால் வருத்தங்களும் வருது, காய்ச்சல் தடிமன் வந்து. இப்படி உரைப்பாக கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா அந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கு. தடிமனெல்லாம் பக்கன்னு பறந்து போயிடும்.
ம்
விரைய கொண்டே நாங்கள் உள்ளூர் தான் வைக்க போறோம். என்ன சொன்னா இப்போ சாப்பிடல, என்ன கொஞ்சம் தான் சாப்பிடணும்.
ம்
அப்போ விரைய கொண்டே உள்ளுக்கு வச்சுட்டு போய் சாப்பிடுவோம்.
ஓகே, இறக்குங்கோ.
சும்மாவி பறக்கு.
ஆவி பறக்குது. என்ன ஹரி கொண்டு வந்து வச்சாச்சா?
ஓ சூப்பரா நண்டு குழம்பு.
ம்
இது நண்டு பிரட்டையில நண்டு குழம்பு, கொஞ்சம் குழம்பா தான் வைக்கிறோம்.
நண்டு.
என்ன இன்னைக்கு
ம் ஓகே, பாருங்க எப்படி இருக்கு கறி.
அப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
அந்த மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்த்து நாங்கள் சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரூபி சமைச்ச நண்டு கறியா.
இதோட இந்த நண்டு குழம்போட நாங்க வேற என்ன எல்லாம் சமைச்சிருக்கோம்னு சொல்லி பார்த்தால்
ம் என்ன சமைச்சிருக்கிறீங்க? அதே மாதிரி இப்போ பார்ப்போம்.
மூடி வச்சுட்டு
என்ன சோறு, என்ன கறி?
இது வந்து கோவா வர
கோவா வர. ஓகே, வேறு?
கோவா வர இது வந்து நாங்க வாங்கி வந்த பேர மீன் பொரியல்.
ஓகே, பாறை மீன் பொரியலை பார்த்தீங்களோ? நாங்கள் போடுங்க அந்த பாறை மீன் பொரியல். ம் ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பேர மீன்ல ஒரு சின்ன குழம்பு வச்சிருக்குது.
பாறை மீன் இது வந்து மாமாக்கு மாமா வந்து கடுமை குறைப்பு சாப்பிட இயலாது.
ஓ அதுக்காண்டி பேர மீன்ல குழம்பு. இது வந்து பேர மீன் தலையெல்லாம் போட்டு நல்ல சொதி
அதோட ம் சொதி
சொதி பால் சொதி.
பால் சொதி.
இவ்வளவுதான் இன்றைக்கு எங்களை விட்டு சமையல். என்ன சாப்பிடக்க பார்ப்பேன்.
சோறு என்ன சோறு?
சோறு இங்க இருக்கு. சோறு சோறு சோறு
சோறு பச்சை அரிசி சோறு, சுவத்த பச்சை அரிசி சோறு.
பச்சை அரிசி சோறு. ஓ இது வந்து சிவத்தை பச்சை அரிசி சோறு ஆவி பறக்க இருக்கு.
என்ன ரூபி? ம் சுவத்த பச்சை அரிசி சோறு பார்த்தீங்களோ?
அந்த மாதிரி இருக்கும். என்ன ரூபி, சுட சுட தான் எல்லாம் இருக்குது.
ம்
இப்போ சாப்பிடணும், சாப்பிடுவோம் கொஞ்சம் தலை என்ன.
ஓ, இப்போ நேரம் இருக்கு, கொஞ்சம் வேலையை சமைச்சிட்டோமே.
ம் ம் ஓகே ரூபி, இப்போ என்ன செய்ய போறீங்க?
சாப்பிட போகிறேன். லேட் ஆகிட்டு நான் சாப்பிட்டேன்.
சரி, என்ன ரேட் ஆகிட்டு?
சரியா.
ஒரு ரேட்டும் இல்லை, பரவாயில்ல. என்ன சாப்பிட போகிறீங்க இப்போ?
நண்டு குழம்பும் பொரிச்ச மீனும்
நாங்கள் சமைச்ச நண்டு குழம்பு பாருங்கோ. நண்டு குழம்பு எப்படி இருக்குது? சும்மா தக்க தக்கன்னு நல்ல காரமாக இருக்குது.
தக்கு தக்குன்னு இருக்கு. அதில் உரைப்பாக தான் இருக்கேன்.
என்ன நண்டை நண்டை உடைச்சு காட்டுங்க பார்ப்போம் ரூபி.
இல்லை, இஞ்சி வாசம் தான் எனக்கு. ம் இதே வாவ், சதையை பார்த்தீங்களா?
நண்டை உடைச்சு காட்டுங்க பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வா, என்ன தசை, என்ன சூப்பர் நண்டு, வேறு லெவல்.
நல்லா இருக்கு.
அந்த மாதிரி நண்டு என்ன இங்கே பாருங்க, தசையை பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு கறி.
இங்கே நண்டு இந்த தசை எப்படி இருக்குன்னு.
சின்ன நண்டு தான் நல்ல தான் சேனா
ம் நல்ல நண்டு. ஓகே, நண்டு கறியும் பச்சை அரிசி சோறும்.
சோறும்
ஓகே ரூபி, சாப்பிடுங்க.
வேறு லெவலில் இருக்கும். அப்படியே குழச்சிட்டு இந்த குழம்போடு சாப்பிட்டாலே நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு.
அப்புறம் சாப்பிட்டு
என்ன மாதிரி இருக்குது உரைப்பெல்லாம் என்ன எப்படி இருக்குது?
உரைப்பெல்லாம் நல்லா உரைப்பாக தான் இருக்கு. அதோட இஞ்சி உள்ளி வாசம் தான் கூட அடிக்குது. நல்லா இருக்கும்.
அதான் நல்லா இருக்குது, அப்படி தான் இருக்கணும். இந்த பார்த்தீங்களா பொரியல் இருக்குது, மீன் பொரியல், குட்டி பொரியல்.
நான் ஒரு குட்டி பொரியெல்லாம் எடுத்துருந்தேன்.
ஏன்னா பொரியல் இல்லை, அதால் ரூபி வந்து குட்டி பொரியல் எடுத்து வந்துடுவான்.
அப்படி இல்லை, நண்டு குழம்பு சாப்பிடபடியே மீன் சாப்பிட டேஸ்ட் இருக்காதுக்காண்டி கோவா வர எடுக்கிறேன்.
ம்
நான் நான் சாப்பிட்டேன், விருப்பம் இல்லை அது பெருசாக.
ம் ஓகே, இப்போ நாம் வந்து கோவா வர சாப்பிட போகிறோம் பாருங்கோ. இந்த கோவா வர, இந்தால நண்டு கறி, ம் நண்டு கால், நண்டு கால் எப்படி இருக்குன்னு பாருங்கோ.
இது நண்டு கால்
நண்டு கால், ம் கால் மீன் பொரியல், எத்தனை விதமான கறிகள் இன்றைக்கு என்ன.
நண்டு கால் சாப்பிட அப்புறம் தான் சாப்பிடணும், அப்படிதான் நல்லது. ம்
ஓகே, இவ்வளோதான் இன்றைக்கி கறி நான் சாப்பிட போகிறோம். இப்போ நான் வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்ல போகிறோம் எப்படி இருக்குன்னு.
சாப்பிட்டு பார்த்தாலும் உப்பு புளியெல்லாம் காண மாட்டோம்.
ம் அப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம நான் தான் இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்லணும். ஏன்டா ரூபி சமைச்சது இப்போ நான் தான் சாப்பிட்டு சொல்லணும் அப்படி இருக்குன்னு சொல்லி. என்ன
நான் சமைச்சதை நானே புகழே இல்லாதானே.
ம் ஓஹோ, பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். குழம்போட சாப்பிடுவோம். என்னென்னா நண்டு வந்து பிக்கிறாது. ஊஹூ,
உரைப்பா இருக்குல்ல.
வாயில் நாவில் இந்த சுவை பட்டோனையே சும்மா என்னென்னு சொல்கிறது, உள்ளி இஞ்சி அதுண்ட நண்டு கறிண்ட காரம் தோளுண்ட இது உரைப்பு, அம்மா சுல்லாப்ப தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. இப்படி தான் இருக்கும் தெரியுமா? இப்படி உரைப்பு இருந்தால் தான் நல்லா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். வேறு லெவல் சூப்பராக இருக்கும். ஓகே,
நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோமே.
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். நீங்களும் மறக்காமல் இதே போல நடக்கிற வச்சு சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலி நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். Okay, bye.